வயலுகளா நீங்க வேலைக்கா வேலைக்கா வேலைக்காட வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை நம்ம பார்க்கும்போது அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஃபெசிலிட்டி இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி நான் இருந்தேன் நான். வணக்கம் மக்களே, இது youtube pandi. நான் Besent Nagar போயிருந்தேன். அங்கே நான் என்னென்ன பார்த்தேன், அங்கே என்னென்ன சாப்பிட்டேன், அங்கே நான் பார்த்த விஷயங்கள், ஃபன்னியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோவில் நம்ம வந்து Besent Nagarல் விதவிதமான மீன்கள் சாப்பிட போகிறோம். அங்கே இருக்க குதிரை ரேஸு, அங்கே பீச்சில் குளிக்கிறது, அங்கே சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் Besent Nagar ரீச் ஆகும்போது ஒரு நாலரை நாலே முக்கால் போல் இருக்கும். அப்போ இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு அதுக்கப்புறம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இதான் மீன் கடையெல்லாம் இருக்கக்கூடிய இடம். முன்னாடிலாம் வந்து ஒரே ஒரு லைன் தான் இருக்கும் மீன். இப்போ இப்போ வந்து மூணு லைனில் வந்து மீன் கடையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்தாலே வந்து ஏதோ ஒரு மாநாட்டுக்கு வந்து சேர்லாம் போட்டு வச்சுருப்பாங்களே தலைவர்கள்லாம் வந்து பேசுகிற போது, அந்த மாதிரி வந்து வரிசையாக ஏக எக்கச்சக்கமான சேர் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு கடைக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த கடை ஓனர்லாம் வந்து அந்த சேர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பீச்சில் வந்து எப்பவும் போல் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் போனது வந்து வீக் டேஸில் தான் போயிருந்தேன், சனி ஞாயிறு கூட கிடையாது. ஸோ கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மேபி வந்து இந்த முழுப்பரிச்சை லீவுன்றனால நிறைய பேர் கூட்டமாக வந்திருக்காங்களான்னு நம்ம தெரில. சென்னையில் இருக்க பீச்சில் பெஸ்ட்டு வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் Besent Nagarனு சொல்லுவேன் நான். ஏன்னா Besent Nagar பக்கத்துலேயே வந்து நிறையா வந்து ஷாப்பிங் மால்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. பக்கத்தில் போய் நம்ம போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம். Besent Nagar பீச்சில் வந்து ரோடு பக்கத்துலேயே வந்து பீச் இருக்குது. நீங்கள் வந்து டூ வீலர்லேயோ இல்லை கேப்லேயோ வர்றீங்க அப்படின்னா அங்கிட்டே வந்து இறங்கிக்கலாம். பக்கத்தில் இறங்கி போனால் உடனே பீச்சு. அதுக்கப்புறம் அந்த மீன் எல்லாமே வறுத்து சாப்பிட்லாம். இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ரோடுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். எல்லா குசைன்ஸும் இருக்கும். சைனீஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் இந்த வேஃபிள் சாப்பிட்றது, இந்த கேக்கு இதெல்லாம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கடலில் பிடிச்சிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து Besent Nagarல் வாங்கலாம் நம்ம. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, இந்த மீன் வந்து நூறுரூவா கொடுத்தோம்னா அந்த கவரில் அள்ளி போடுறாங்க. அதில் வந்து சின்ன மீன், இந்த இந்த மடவா மீன் மீன் இந்த மாதிரிலாம் நிறைய மீன் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து க கலந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வந்து பிடிச்சிட்டு வந்த உடனே விற்றுடுறாங்க. நான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால் நான் வாங்கிட்டு போகல, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டேன் நான். இப்போ தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொரு போட் வந்தது, அந்த போட்லேயும் எடுத்தாங்க. அதில் வந்து ஒரே ஒரு பெரிய மீன் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வவ்வால் மீன் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வவ்வால் மீன் கிடையாது, அது வேற ஒரு மீன். இங்கே பாருங்களேன் போட்டிருக்காங்க தெரியுமா, அது வந்து சைடில் மட்டும்தான் முள் இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் பக்கத்தில் இருக்க அந்த அக்காட்ட. அவங்களும் மீன் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இந்த மீன் வாங்கல, அவங்க வந்து ஐல மீன் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வலையை வந்து வலையில் குமிச்சிருக்கும் போது தெரியல, அது தனியாக எடுக்கும்போது ஒவ்வொரு மீனும் வரும்போது தான் தெரியுது நிறையா மீன் இங்கே மாட்டிருக்கு அப்படின்றது. அது எடுத்து முடித்தோன்னே கொஞ்ச நேரத்தில் மீன் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
நான் யாருக்கு ஆல்ரெடி வந்து கோவளம் வீடியோ போட்டிருப்பேன். நான் கோவளம் போயிட்டு நல்லா மீன்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஏமாந்துட்டேன். ஏன்னா இங்கே வந்து மீன் கடைகளும் இல்லை. நான் போன டயத்தில் இருந்த கடையில் வந்து மொக்கையாக இருந்துச்சு சாப்பாடு. நான் எப்போவுமே சாப்பாடை சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு ரொம்ப கேவலமான ஒரு டேஸ்ட்டில் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அது சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் இந்த டைம் வந்து Besent Nagar போனோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல வீடியோவை போடலாம் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் வந்தேன். மோட்டிவோட தான் வந்தேன் நான். நான் வந்த டயத்தில் வந்து கடையெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில கடைகள் மட்டும் தான் திறந்துச்சு. சரி ஓகே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டிங்கில் போனேன் நான். இந்த குதிரைகள்லாம் இருந்துச்சு. குதிரைக்கு எவ்வளோன்னு கேட்டேன். இரநூத்தம்பது ரூபா தம்பி அப்படின்னு சொன்னார். இந்த குதிரைகள்லாம் வரிசையாக நின்றுட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் அந்த பலூனு, இந்த மாங்காய், இந்த டீ, எப்போவுமே பீச்சில் இருக்கக்கூடிய வழக்கமான ஒரு அட்மாஸ்பியர் தான். நான் சொன்னேன் இல்லையா இன்னொரு போட்டுன்னு சொல்லிட்டு அந்த போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த போட்டில் இருக்க மீன்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போட்டில் சின்ன சின்ன மீன் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து யாரும் வாங்க வரல. மேபி கொஞ்ச நேரம் கழித்து ஆளுங்க வாங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து அந்த போட்டில் இருக்க மீன் அப்படியே வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து அந்த மீன் கவுச்சி அடிக்காது. நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மசாலா தடவி ஃப்ரீஸ் பண்ணி வச்சா கூட ஒரு ரெண்டு நாள் கழித்து எடுத்து நம்ம வறுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அப்பயுமே வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஏன்னா இப்போ தான் பிடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்றனால மோஸ்ட்லி அவங்களுமே வந்து புடி வலையிலேருந்து எடுத்துகிட்டு அந்த மண்ணில் தடவிட்டு தான் போடுறாங்க. கெட்டு போகாது, ஸ்மெல்லும் வராது. நான் கொஞ்ச நேரம் அங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் காலை நனச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிச்சிச்சு. சரி க்ரௌடுக்குள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரௌடுக்குள்ளே நடந்து போக ஆரம்பித்தேன். எப்பவும் போல் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து ஃபேமிலி க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருந்தது. Besent Nagarல் நிறையா பேர் வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, குழந்தைங்கள்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ ஏதாச்சும் அந்த வீடியோ எடுக்கிற இடத்த பார்த்து பார்த்தேன். இப்போ பாருங்களேன், ஒரு பையன் வருவான். அவன் வந்து இந்த சுற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியாமல் மோதிடுவான். அது அப்படியே உடஞ்சி போயிடும். அவர் அப்படியே பார்ப்பார், என்னடா அது அப்படின்ட்டு. இது எப்படின்னா நம்மளோட மொபைலை கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த ஸ்டாண்டில் மாட்டிட்டு ஒரு வீடியோ எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாப்புல. அந்த மாதிரி தான் அது பண்ணிட்டு இருந்தார். பாவம் அந்த பையன் வந்து இடிச்சுட்டு சாரி கூட சொல்லல, அவன் பாட்டுக்கு கண்டுக்காமல் போயிட்டான் போடா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் அந்த ராட்டினம் சுற்றுற இடத்துக்கு வந்தேன். நான் ராட்டினம் வந்து கேட்டேன். நான் இல்லை சார், குழந்தைங்களுக்கு மட்டும் தான் ஏறணும், உங்களுக்குலாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்படியா சரி ஓகே அப்படி வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு கோலா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு கோலா வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. இருந்தாலும் வந்து ஆசைக்கு தானே, எப்பயாவது அவரோட ஒரு தடவை தானே சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சாப்பிட உக்காந்தேன். சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து எனக்கு தொண்டை வந்து ஒரு மாதிரி கரகரன்னு ஒரு மாதிரி குத்துற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. எனக்கு எப்போயுமே வந்து இந்த கோலாய் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு உடம்புக்கு செட்டே ஆகாது. இருந்தாலும் பார்த்தோன்னா சாப்பிட்ற மாதிரி ஆசையாக இருக்கும், வாங்கி சாப்பிட்ருவேன். அப்படியே அந்த கோலா கடைக்கு ஏற்றாப்புல ரசிகா மீன் கடை அப்படின்னு ஒரு மீன் கடை இருந்துச்சு. சரி ஓகே வந்தது சாப்பிட்றதுக்கு தான், உள்ளே பூந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். நான் போயிட்டு அந்த டிஸ்பிளேல வச்சுருந்த மீன்லாம் பார்த்தேன். இப்போ முன்னாடிலாம் வந்து மசாலா தடவி வச்சுருப்பாங்க எல்லா மீனுமே. இப்போ வந்து பெருசாக மசாலா தடவின மாதிரி இல்லை, மஞ்சத்தூள் மட்டும் தடவிட்டு அதுக்கப்புறம் வச்சுருக்காங்க. நம்ம கேட்டதுக்கப்புறம் மசாலாவை எடுத்து மிக்ஸ் பண்ணி வறுத்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க போல். நிறையா மீன் இருந்துச்சு. எனக்கு ஒரு சில மீன் பேர் மட்டும் தெரியல, மற்றபடி எனக்கு தெரிஞ்ச மீன் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளே போய் வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டேன். ஓகே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி உள்ளே உள்ளே போனால் அந்த மசாலா வாசம் ஐயோ செம்மையாக இருந்தது. அந்த கடை கேட்டேன், அக்கா என்னக்கா மசாலா பயங்கரமாக வாசனை அடிக்குது அப்படின்னு. ஆமாப்பா தம்பி, இது நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போகும்போது நெத்திலி மீன், அதுக்கப்புறம் இறால் வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இறால் சூப்பராக இருந்துச்சு ஸ்மெல்லு. அந்த கருவேப்பிலையோடு சேர்த்து அப்படியே கிளறும்போது வேறு லெவலில் இருந்துச்சு எனக்கு. எனக்கு ஒரு பக்கம் வந்து அந்த புகையில் வந்து இருமல் வேறு வந்துக்கிட்டு இருந்துச்சு. சமைக்கிற இடத்துல இருமக்கூடாது அப்படின்றதுனால அங்கிட்டு தள்ளி போய் இருமிட்டு மறுபடியும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்மெல்லுக்கும் இவ்வளோ பல்ஜ் குவாலிட்டியில் வச்சு சமைச்சு நான் பார்த்ததே கிடையாது. யூடியூப் வீடியோவில் பார்த்தது தான். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பொண்ணு தான் சமைக்குது. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒரு ஸ்கூல் பொண்ணு, ஒரு பத்தாவது ஒம்பதாவது தான் படிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க ஹெல்ப் பண்ணது போல் அவங்க அம்மாவுக்கு. டக்கு டக்குன்னு போட்டு பயங்கரமாக சமைச்சிக்கிட்டு இருக்குது. எடுத்து போடுது, அப்படியே கரெக்டான டைமிங்கில் அப்படியே திருப்பி போடுது, டக்குன்னு தட்டை எடுத்து அப்படியே லைனுக்கு கொடுத்துட்டே இருக்குது. அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் வந்து லைனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து சர்வ் பண்ணுறாங்க மீன்லாம் எடுத்து. நான் என்னென்ன மீன் இருக்குன்னு கேட்டேன். நான் வந்து நான் வந்து என்ன கேட்டேன்னா, அந்த புட்டு இருக்கான்னு கேட்டேன். மீன் புட்டு இருக்கான்னு கேட்டேன். இல்லை அது இங்கே இருக்காதுண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இறால், அப்புறம் ஐல மீன், அதுக்கப்புறம் ஸ்குவிட்டு, இந்த மூணும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ போட்டிருக்கிறது வந்து இலிப்பூச்சியாம். இலிப்பூச்சி நான் கேள்விப்பட்டிருக்கேன், சாப்பிட்டது கிடையாது. எனக்கு வந்து பார்க்குறதுக்கும் போது எனக்கு சாப்பிடணும்னு தோணாது. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சென்னையில் நல்லா ஃபேமஸ் இந்த இலிப்பூச்சின்றது. அது போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு ஸ்மெல்லு வந்து சமைக்கும் போது எனக்கு என்னமோ இறால் இந்த நண்டு அந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அரோமா தான் வந்துச்சு. டேஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு நண்டோட டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நெத்திலி மீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து போட்டு அதை தாளித்து அதுக்கப்புறம் கிண்டுவாங்க. வேறு லெவலில் இருக்கும் அந்த ஸ்மெல்லு, பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர்லாம் சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு பெரிய மீன் யாரும் ஆர்டர் வரலையாமான்னு கேட்டேன். இருக்குண்ணா, அந்த வஞ்சர மீன் சொல்லியிருக்காங்க, போடுறேன் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இது மாதிரிலாம் போயிட்டு கிச்சன்லலாம் போயிட்டு வீடியோலாம் எடுத்ததே கிடையாது. பட் இது கிச்சனும் தனி ஸ்பேஸ் கிடையாது, ஒரு கடை தான். பட் இருந்தாலும் நானே போயிட்டு கேட்டு வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே இப்போ கருவேப்பிலை போடுறாங்களா, போட்டு அதை கிளறும்போது இது வந்து சீக்கிரமாகவே எடுத்துடுறாங்க. கிளறி எடுக்கும்போது பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சு. மேலே வச்சுருந்தாங்க தட்டில் கட்லெட்டு, இறால், நண்டு, அதுக்கப்புறம் அந்த மீன் முட்டை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மேலே தட்டில் வச்சுருக்காங்க. கேட்கும்போது எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. பெரும்பாலும் வெளியில் சாப்பிட வரும்போது நான் வந்து எந்த ஒரு கடைக்கோ இல்லை எந்த ஒரு சாப்பாட்டுக்கோ வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கேயும் அந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு கொஞ்சம் பழைய மீன் வரவா சான்ஸ் இருக்குது. பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குன்றனால எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றது பர்சனலாக நான் நம்ப மாட்டேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்பிளேயில் வைக்கும்போது பார்க்கும்போதே வந்து ஒரு சில மீன் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, இது பழைய மீனாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இருந்துச்சு. அவ்வளோ நாலேஜ் இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு நாள் சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு தெரியும் இல்லையா, அதனால் நமக்கு அப்படி தோணுச்சு. பட் இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு எதாக இருந்தாலும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். அதுக்குள்ளே நம்ம அந்த மஞ்சள் மீன் எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. மஞ்சள் மீன் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணியே வச்சுருக்காங்க. அதை எடுத்து இதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப ஒல்லியான பீஸாக தான் போட்டிருக்காங்க. மஞ்சள் மீனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கனமான பீஸாக போட்டு சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், அது ஒரு அப்பளம் வடகம் சாப்பிட்டோம் அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் தான் இருக்கும் நமக்கு. ரொம்ப ஒல்லியாக சாப்பிட்டோம் அப்படின்னா மஞ்சள் மீனை பொறுத்த வரைக்கும். மற்றபடி நம்ம சதையாக சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். அதனால் அயில மீன் சொல்லிட்டேன். அயில மீன் வந்து கொஞ்சம் கறி நிறையா இருக்கும் மீனில், அதனால் அந்த மீன் சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு மிளகாத்தூள் மாதிரி போடுறாங்க. இந்த சாட் மசாலா இருக்குல்ல, அது மாதிரி சாட் மசாலா கிடையாது இது. இவங்க ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல், அது போட்டாங்க. ஆனால் அது நல்லா இருந்துச்சு அந்த வாசம்.
என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம். அது கட்லைட்டுப்பா, மூணு பீஸ் நூறுரூபா. மூணு பீஸ் நூறுரூபா. கடமா ஒன்று கேட்டேன். கடமால நிறைய மசாலா போடும்.
மீன் புட்டு இருக்கா?
மீன் புட்டு இல்லைப்பா இது. ஏ, எவ்வளோ நேரம்? பீஸ் இல்லை, எதுவுமே இல்லை.
இந்த கடையில் வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பயங்கரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து யோசிச்சு பார்த்தேன், இவங்க ஏஜில் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா ஏதாவது கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்துடுவேன், மறந்துட்டு வந்துடுவேன். மறுபடியும் திருப்பி அனுப்புவாங்க. வேறு ஏதாவது துவரம்பருப்பு வாங்கிட்டு வர சொன்னால் கடலைப்பருப்பு வாங்கிட்டு வருவேன். இது போய் மாற்றிட்டு வாடான்னு சொல்லி ஒரு பொருள் வாங்குறதுக்குள்ளாடி மூணு தடவை நான் கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். அந்தளவுக்கு தான் நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் இருந்துச்சு அப்போது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களையும் சின்ன பசங்களே வந்து ரொம்ப விவரமாக இருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களுமே ஸ்கூல் ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. ஆனால் கடையை ரன் பண்ணுறதே அவங்க ரெண்டு பேர் தான். பயங்கரமாக பேசுகிறாங்க எல்லார்ட்டையும். மீன்லாம் கரெக்டாக கேட்டு கொடுக்குறாங்க. காசை கரெக்டாக கால்குலேட் பண்ணி வாங்குறாங்க. எனக்கு சுற்றிலும் நிறைய பேர் உட்காந்தாங்க. பக்கத்து கடையில் ஒரு கூட்டம் இருந்துச்சு. நான் உட்காந்துருக்க அந்த கடையிலையுமே கூட்டம் இருந்துச்சு. அந்த சைடுமே வந்து சேர் போட்டிருக்காங்க. அந்த பக்கமும் உட்காந்துருந்தாங்க கூட்டத்தில். சரி, நான் ஆர்டர் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து உட்காந்துட்டேன் நான். பயங்கரமாக இருந்துச்சுங்க அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து. நல்ல பர்பிள் கலரு, ஆரஞ்சு கலரு எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு ஸ்கை கலர் இருந்தது. அப்போ தான் நைட் டைம் ஆகிட்டு இருக்க டைமு. அப்போதைக்கு அந்த இறாலை கொண்டு வந்து வச்சாங்க பிளேட்டில். ஐயோ சூப்பராக இருந்தது. இறால் பக்காவாக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டு இறால். இறாலுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அது வந்து பெருசாக குக் பண்ணாட்டினாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இவங்க நல்லா குக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த வெங்காயம் கொடுத்துட்டு லெமன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, லெமனை புழிஞ்சிட்டு இந்த மசாலா பாருங்கள் அப்படியே ஒட்டியிருக்கு பாருங்கள். அந்த கருவேப்பிலை மசாலா எல்லாமே ஒட்டியிருக்கு பாருங்களேன். அப்படியே எச்சி ஊறுச்சு இறாலை பார்க்கும்போதே. அதுக்கப்புறம் நம்ம சொன்னால் அயில மீன் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இது வந்து பழைய மீன் தாங்க. கண்டிப்பாக பழைய மீன் தான். அயில மீன் வந்து நான் ரெகுலராக சாப்பிட்றது. அயில மீனை பிக்கும்போதே அதில் வந்து ஒரு பால் வெள்ளை நிறம் இருக்கும் அயில மீனில் பிக்கும்போது. பிக்கும்போதும் சரி, அந்த மீனோட கண் இதெல்லாமே ஒரு மாதிரி இதாயிருச்சு.
என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ரொம்ப மத மதப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு சாப்பிடும்போது. ஆனால் ஒரு ஆவரேஜ் டேஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். ஐல மீன் ஓகே, ப பரவாயில்லன்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு வந்து ஐல மீனில் வந்து அந்த தலையை வந்து பிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மொறுமொறுப்பாக இருக்கும் அந்த தலை. ஸோ அதனால் தலையை பிச்சு சாப்பிட்டு திருப்பி போட்டு அந்த பக்கம் லெமனை புழிஞ்சு அப்படியே அந்த கறியை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்கு மைனஸ் கொடுத்துருந்தாங்க. மைனஸ் சிக்கனுக்கே நான் தொட்டுக்க மாட்டேன், மீனுக்கு சான்ஸே கிடையாது, அதனால் தொட்டுக்கல. அதுக்கப்புறம் கனவா கேட்டிருந்தேன் நான். கனவாவில் வந்து இந்த சின்ன கனவா இருக்குல்ல, அது கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரே மசாலா தான், ப்ரானுக்கு என்ன மசாலா இருக்கோ அதே தான் கனவாக்கும். டேஸ்ட்டு வந்து பெருசாக வித்தியாசம் தெரில. ஆனால் அந்த கனவா வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் தெரியுமா, ரப்பரியா, அது வந்து சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நல்ல சூவியாலாம் கிடையாது, ஓரளவுக்கு சாப்பிட்டாவே இருந்துச்சு. ஆனால் அந்த கை இருக்கும்ல கனவாவில் ஒரு மாதிரி, அந்த அந்த தலையோடு சேர்ந்த அந்த பகுதி மட்டும் சாப்பிடும்போது அந்த கனவாவோட அந்த கவுச்சி அடிச்சுது. மற்றபடி சாப்பிட்டது ரொம்ப சூப்பருங்க. சாப்பாடு நல்லாயிருக்கு அப்படிங்கிறத விட அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து கஸ்டமர் சர்வீஸ் வந்து நல்லாயிருக்கு அந்த கடையில். அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டேன் நான். இது விளையாடலாம் அப்படின்னு பார்த்தேன். எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு வேளை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொம்மை கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும், அது தூக்கிட்டு போக முடியாது, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாடல. நான் நாலு நாலு நாலரை நாலே முக்காலுக்கு வந்தேன் இல்லையா, இப்போ வந்து நல்ல நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் வந்ததுக்கான மெயினான ரீசன் இதுவும் ஒன்று, டுவெல்டி எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. நான் வந்து வீடியோவில் பார்க்கும்போது டான் ஜேஆரோட வீடியோவில் அவர் போயிருப்பார், போயிட்டு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தார். எனக்கு பார்த்தோன்னே நம்மளும் போகணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. சரி இந்த டைம் வந்து இங்கே போகிறோம், இது பார்த்துடலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். வீடியோ எடுக்காதீங்க, அது ரொம்ப ஷேக் ஆகும் சேரு, கீழே விழுந்துருச்சுன்னா மொபைலு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி சேர்லாம் வந்து அப்படி மூவ் பண்ணுறாங்க, மேலே இருந்து தண்ணி அடிக்குது, அப்படியே நல்லா ஃபாக் மாதிரி எஃபெக்ட் கொடுக்குறாங்க, சில்லுன்னு ஏசி ஓடுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விதமான அந்த ஒரு அட்மாஸ்பியருக்குள்ளே போன மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. ஆனால் அந்த கண்ணாடி பெருசாக வந்து எனக்கு ஒர்க் ஆன மாதிரி தெரியல. நமக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையான கண்ணாடியாக வந்துச்சா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அதை முடிச்சாச்சு. அந்த அந்த ரைடு போனேன் இல்லையா டுவெல்டி, அது வந்து நூறுரூவா ஒரு ஆளுக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் நல்ல வேளை நான் சாப்பிட்டதுக்கான காசை நான் சொல்ல மறந்துட்டேன். நான் எனக்கு மொத்தம் வந்து நூற்றி எழுபது ரூபா அமௌண்ட்டு பே கேட்டிருந்தாங்க. மூணுக்குமே கனவா, மீன், அப்புறம் இறால், மூணுக்குமே வந்து நூற்றி எழுபது ரூபா கேட்டிருந்தாங்க. இந்த கடை வந்து நான் போகும்போது தான் நான் பார்த்தேன். நான் அதுக்குள்ளே வந்து ஒரு மீன் போட்டிருந்தாங்க, வெலை மீன். அந்த மீன் அந்த வாசமே வந்து அப்படியே என்னை கூட்டு வந்துருச்சு இந்த கடைக்கு. என்னடா அது செமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தால் இந்த அக்கா வந்து வறுத்துக்கிட்டு இருந்தாங்க, மீன் வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அக்கா நான் நல்லா சாப்பிட்டுட்டேன், நீங்கள் கடை எப்போ ஓப்பன் பண்ணீங்கன்னு கேட்டேன். சாயங்காலத்துலேருந்தே ஓப்பன் ஓப்பனில் இருக்குப்பா அப்படின்னாங்க. இல்லை நல்லா சாப்பிட்டேங்க, நீங்கள் வறுக்கிற மீன் வாசம் இருக்குது, நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு. சரி பரவாயில்லப்பா, சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போட்டு அவன் கிழங்கா மீன் நினைக்கிறேன், அது பெருசு. இந்த பெரிய மீன் வந்து இரநூறுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த அக்கா கடையில் நல்லா கூட்டம் இருந்தது. மேபி ரெகுலர் கஸ்டமராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லார்ட்டையும் கொஞ்சம் நல்லா கேஷுவலாக பேசிக்கிட்டே குக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த அக்கா. நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்கள் கடைக்கு வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் எப்போதுமே அவ்வளோதான், பீச்சில் இருக்க மாதிரி தான் அந்த பீச் ஓரத்தில் கடைகள்லாம் நிறையா இருந்துச்சு. நான் கருவாடு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் இருட்டில் எனக்கு பார்த்து வாங்கணும், அதனால் எனக்கு கருவாடு வாங்குறதுல பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது நம்ம. சரி, அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மாவோட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டேன் நான். கடைசியில் மாதாவுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. யூடியூப் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.